vijay தொகுதி எது? தமிழ்நாட்டில் இருக்கிற 234 தொகுதியிலையும் உங்க விஜய் தான் வேட்பாளர்னு மாநாட்டில் விஜய் பேசியிருந்தாரு. இது அவர் கட்சியை சேர்ந்த மற்ற வேட்பாளர்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்கும். மக்கள் அவர் முகத்துக்கு தான் ஓட்டு போட போறாங்க அப்படிங்கிறத வெளிப்படுத்தக்கூடிய ஒரு ஸ்டேட்மெண்ட் தான் அது. ஆனா விஜய் எந்த தொகுதியில போட்டியிட போறாரு, அதுதான் ஒரு பெரிய கேள்வியா இருக்கு. இதுவரையும் அதுக்கான பதில் கிடைக்கல. இந்த வீடியோவை முழுசா பாருங்க, உங்களுக்கு நிச்சயமா அதற்கான பதில் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. விஜயை பொறுத்த வரைக்கும் எந்த மண்டலத்துல போட்டியிட வாய்ப்பு இருக்கு? மதுரையில பிரம்மாண்டமான ஒரு மாநாட்டை நடத்தி காமிச்சிருக்காரு. அப்போ தென் மாவட்டங்களில் அந்த மண்டலத்துல ஏதாவது ஒரு தொகுதியில போட்டியிட போறாரா? அப்போ முதல் மாநாடு நடத்தினாரு, கட்சி ஆரம்பிச்சு முதல் மாநாடு விக்கிரவாண்டியில நடத்தினாரு. அப்போ வட மாவட்டங்கள்ல விஜய்க்கு பெரிய செல்வாக்கு இருக்குன்னு பேசப்பட்டது. அப்போ அந்த மண்டலத்துல ஏதோ ஒரு தொகுதியில தான் போட்டியிட போறாரா? இல்ல சென்னை திமுகவின் கோட்டைன்னு சொல்லப்படுது இல்ல, திமுகவின் கோட்டையில ஒரு தொகுதியை தேர்ந்தெடுத்து நான் நின்று ஜெயிச்சு காமிக்கிறேன் அப்படின்னு சென்னையில களமிறங்க போறாரா? இல்ல என்னுடைய கொள்கை எதிரியான பாஜக அவங்களோட கூட்டணி வச்சிருக்கிற அதிமுக அவங்களுக்கு ஒரு ஸ்ட்ராங் ஜோன்னு சொல்லப்படக்கூடிய கொங்கு மண்டலத்துல விஜய் களமிறங்க போறாரா? அதை பத்தி டீட்டெயிலா பார்ப்போம். ஆனா அதுக்கு முன்னாடி நேரடியா அவர் முதலமைச்சர் தொகுதியில நின்று ஜெயிக்கணும்பா, இல்ல துணை முதலமைச்சர் தொகுதியில் நின்று ஜெயிக்கணும்பா அப்படின்னு அவங்க கட்சிக்காரங்கள்ல சில பேருக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. கொஞ்சம் பிளாஷ்பேக் போய் கடந்த கால தேர்தல் வரலாறுல இந்த மாதிரிலாம் நடந்திருக்கா? ஜெயலலிதா அவர்களும் கலைஞர் அவர்களும் ஒரே தொகுதியில எதிர்த்து போட்டிட்டு இருக்காங்களா? இல்ல. எம்ஜிஆரும் கலைஞரும் ஒரே தொகுதியில எதிர்த்து நின்று போட்டிட்டு இருக்காங்களா? இல்ல. இதுதான் தலைவர்களுடைய தொகுதி வரலாறுன்னு நம்ம பார்க்கிறோம். இல்ல ஜெயலலிதா அவர்களும் ஸ்டாலின் அவர்களும் ஒரே தொகுதியில் நின்று இருக்காங்களான்னா இல்ல. இந்திய அளவுல பார்க்கும்போது ஒரு தலைவர் இன்னொரு தலைவரை எதிர்த்து ஒரே தொகுதியில நின்னது எனக்கு தெரிஞ்சு அரவிந்த் கெஜ்ரிவால் தான். அவர் முதல் முறையா 2013 எலெக்ஷன்ல கண்டெஸ்ட் பண்ணும்போது டெல்லியில அப்போதைய முதலமைச்சர் ஷீலா தீக்ஷித், காங்கிரஸ்ல ஒரு மிகப்பெரிய லீடர், அவங்களை எதிர்த்து அவங்க தொகுதியில போட்டிட்டு அவங்கள தோற்கடிச்சு எம்எல்ஏ ஆனது மட்டும் இல்லாம ஆட்சிக்கும் வந்து முதலமைச்சராகவும் ஆனார். 2013 அவர் நிறுத்தல. 2014 முதல் முறையா பிரதமர் வேட்பாளராக மோடி போட்டியிடும் போது வாரணாசி தொகுதியில மோடியை எதிர்த்து அரவிந்த் கெஜ்ரிவால் போட்டியிட்டாரு. ஆனா அப்போ தோல்வி அடைஞ்சிட்டார். ஸோ இந்த மாதிரி ஒரு சிலர் வேற யாராவது ஒரு சில உதாரணங்கள் இருக்கலாம் நேரடியா தலைவர்களை எதிர்த்து போட்டியிட்டவங்கன்னு. ஆனா பொதுவாக என்னதான் அரசியல் களத்துல எதிரும் புதிருமாக இருந்தாலும் மிக கடுமையான போட்டி இருந்தாலும் ஒரே தொகுதியில போட்டியிட்டு ரிஸ்க் எடுக்கணுமா அப்படிங்கிற ஒரு கவலை பெரும்பாலான தலைவர்களுக்கு இருக்கும். தேவையில்லா எதுக்குப்பா ரிஸ்க் அப்படின்னு சொல்லி அவங்க அவங்களுக்கான ஒரு பலமான தொகுதி இருக்கும் இல்லையா, அங்க போய் நின்று போட்டிட்டு தான் ஜெயிக்கிறாங்க. அந்த வகையில பார்க்கும்போது இந்த முறை விஜய் கொளத்தூர்லையோ சேப்பாக்கத்திலேயோ இல்லை எடப்பாடியிலேயோ போட்டியிட வாய்ப்பில்லை அப்படிங்கிறத அரசியலை கவனிக்கிற ஒரு சாதாரண நபராக கூட நம்ம அது ஒரு முடிவுக்கு வந்துடலாம். இந்த 3 தொகுதியில் அவர் போட்டியிட வாய்ப்பில்லை. சொல்லப்போனால் சமீபத்தில் நேரடியாக நான் முதலமைச்சர் நிற்கிற அந்த தொகுதியில் போட்டியிடுவேன்னு கடந்த முறை, அதாவது எதிர்க்கட்சி தலைவராக மு.க. ஸ்டாலின் அவர்கள் இருந்தபோது கொளத்தூர் தொகுதியில் நான் நிற்கிறேன்னு சீமான் அவர்கள் சொன்னார். ஆனால் தேர்தல் நேரத்தில் அந்த அறிவிப்பிலிருந்து பின்வாங்கி அவர் திருவொற்றியூர் தொகுதிக்கு போயிட்டார். ஸோ இப்படிதான் இதுவரைக்கும் தேர்தல் வரலாறு அப்படிங்கிறது இருந்திருக்கு. இப்போ நம்ம விஜய் விஷயத்துக்கு வருவோம். விஜய் எந்த தொகுதியில போட்டியிடுவார்? ரொம்ப நேரம் சுத்தி வளைக்காதப்பா, விஷயத்துக்கு வா அப்படின்னு சொல்றது புரியுது. விஜய்க்கு ஒரு சென்டிமெண்ட் இருக்கு இல்லையா? அந்த சென்டிமெண்ட்டை நம்ம சாதாரணமாக கடந்து போயிட முடியாது. ஏன்னா இன்னைக்கு அரசியல் களத்தில் இருக்கிறவர்கள் எந்த கட்சியா இருந்தாலும், கட்சி கொள்கைகள் வேறு மாதிரி இருந்தா கூட தனிப்பட்ட முறையில் நாமினேஷன் தாக்கல் பண்ணணும் அப்படின்னா நல்ல நேரம் பார்க்குறாங்க. என்னைக்கு வேட்பாளர் பட்டியல் வெளியிடணும் அப்படிங்கிறதுல நல்ல நேரம் பார்க்குறாங்க. ஒரு மாநாடு தொடங்கும் போது கூட பூமி பூஜை, பந்தக்கால்னு சென்டிமெண்டான விஷயங்கள் ஒவ்வொரு கட்சிகளுக்கும் இருக்கு. அது அவங்க தனிநபர் சார்ந்த விஷயம். அதே மாதிரி விஜய்க்கு we sentiment அப்படிங்கிறது இருக்கு. அவருடைய பேர்ல இருக்கிற அந்த வி லெட்டரை கட்சியிலையும் கொண்டு வந்தாரு. We for Vijay மட்டும் இல்லாம V for victory, V for வெற்றின்னு சொல்லி டிவிகேவோட அந்த வி வந்ததுனால எல்லா இடங்கள்லையும் ஏதோ ஒரு வகையில we sentiment அப்படிங்கிறது விஜய்க்கு வந்துருது. அவருடைய முதல் மாநாட்டை விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட விசாலை அப்படிங்கிற இடத்துல நடத்தினார். இப்போ நடத்தின மதுரை மாநாட்டையும் வியாழக்கிழமை வி அங்கதான் நடத்தினார். சில விஷயங்கள் கேட்கறதுக்கு வந்து சுவாரஸ்யமா இருக்கும், ஏப்பா இதெல்லாம் ஒரு விஷயமா அப்படின்னு கூட இருக்கும். ஆனா அதில் அவங்க நம்புறாங்கல்ல. இதுக்கு முன்னாடி திரைப்படங்கள் வந்து அஜித்துக்கு வந்து அந்த மாதிரி ஒரு சென்டிமெண்ட் இருந்துச்சு. தொடர்ந்து விடாமுயற்சி, விவேகம், விசுவாசம்னு சொல்லி வீலேயே படம் பெயர்கள் எல்லாம் இருந்துச்சு. அந்த மாதிரி இவருக்கு அரசியல்ல அவருடைய லைஃப்ல கூட we sentiment இருக்கலாம். அப்போ அவருடைய தொகுதியை தேர்வு செய்யும் போதும் அந்த we sentiment பார்க்க வாய்ப்பு இருக்கு இல்லையா? அவர் விக்கிரவாண்டி மாநாடு போடும்போதே சொன்னாங்க, அவர் இந்த தொகுதியில தான் நிற்க போறாரு அப்படின்னு. ஆனா அந்த ஸ்பெகுலேஷன் அப்படிங்கிறது ஒவ்வொரு காலகட்டத்திலையும் வேற வேற மாதிரி வந்துகிட்டே இருந்துச்சு. மதுரை மாநாடுன்னு சொன்னதை என்ன சொன்னாங்கன்னா, எம்ஜிஆர் அவர்கள் எப்படி மதுரை மேற்கு தொகுதியில போட்டியிட்டாரோ அவர் போட்டியிட்ட தொகுதியில விஜய் போட்டியிடுவாரு அப்படின்னு சொன்னாங்க. இந்த we sentiment விஷயத்தை கனெக்ட் பண்ணி யோசிக்கும் போது எந்தெந்த தொகுதிகளில் விஜய் போட்டியிட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். இப்போ தமிழ்நாட்டில் இந்த 234 தொகுதி இருக்கு இல்லையா, அதுல வில ஸ்டார்ட் ஆகக்கூடிய தொகுதியே ஏறத்தாழ ஒரு 20 தொகுதி இருக்கு. என்னென்ன தொகுதின்னு சொல்றேன் பாருங்க. நம்ம சென்னையில எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வில்லிவாக்கம், விருகம்பாக்கம், அடுத்ததா வாணியம்பாடி திருப்பத்தூர் மாவட்டத்தில், அது வந்து இப்போ ஏடிஎம்கே வசம் இருக்கு. நான் முதல்ல சொன்ன விருகம்பாக்கம், வில்லிவாக்கம் அது ரெண்டுமே டிஎம்கே எம்எல்ஏக்கள் தான் இப்போ அங்கே இருக்காங்க, சிட்டிங் எம்எல்ஏஸா. அப்புறம் கோவை மாவட்டம் வால்பாறை தொகுதி, அதுவும் வந்து வீல தான் ஸ்டார்ட் ஆகுது. அது இப்போ அமுல் கந்தசாமி அப்படிங்கிறவர் அங்கே எம்எல்ஏவா இருக்காரு. கன்னியாகுமரி மாவட்டம் விளவங்கோடு, அங்கே காங்கிரஸ் எம்எல்ஏ. தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திக்குளம், அங்கே டிஎம்கே. நாகை மாவட்டம் வேதாரண்யம், அங்கே ஏடிஎம்கே, அதுவும் சிட்டிங் எம்எல்ஏவா இருக்கிறது முன்னாள் அமைச்சர் ஓஎஸ் மணியன். விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி, அது தற்போது திமுக வசம் இருக்கு. திண்டுக்கல் மாவட்டம் வேடச்சந்தூர், அந்த தொகுதியும் இப்ப திமுக வசம் இருக்கு. இப்ப இந்த தொகுதியை தவிர்த்து இப்ப வட மாவட்டங்கள்ல பார்க்கும்போது திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி, அது ரிசர்வ்டு தொகுதி, அதுவும் டிஎம்கே வசம் இருக்கு. விழுப்புரம் மாவட்டம் வானூர் தொகுதி, அது ஏடிஎம்கே வசம் இருக்கு, அதுவும் ரிசர்வ்டு தொகுதி தான். அடுத்து வேலூர் சட்டமன்ற தொகுதி, அதுவும் திமுக வசம் இருக்கு. புதுக்கோட்டையில விராலிமலை அப்படிங்கிற ஒரு தொகுதி இருக்கு, அதுவும் ரொம்ப முக்கியமான தொகுதிங்க. அதிமுகல முன்னாள் அமைச்சர், இன்னைக்கு ஒரு முக்கியமான லீடரா இருக்கிற டாக்டர் விஜயபாஸ்கர், சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்தார் இல்லையா, அவர் இப்ப அங்க சிட்டிங் எம்எல்ஏ, இதுக்கு முன்னாடியே அந்த தொகுதியை ஜெயிச்சிருக்காரு. விராலிமலை அவருடைய தொகுதி. நெல்லையில வாசுதேவநல்லூர் அப்படிங்கிற ஒரு தொகுதி இருக்கு, அது திமுக கூட்டணியில மதிமுக வசம் இருக்கு. சதன் திருமலைக்குமார் அங்க எம்எல்ஏவா இருக்காரு. விருதுநகர் தொகுதி, அது திமுக வசம் இருக்கு. இப்ப நம்ம சென்னையில இன்னொரு தொகுதியை மிஸ் பண்ணிட்டேன் பாருங்க, வேளச்சேரி தொகுதி, அது காங்கிரஸ் எம்எல்ஏ அங்க ஹசன் மௌலானா அவர் இருக்காரு. அடுத்ததா கிருஷ்ணகிரி மாவட்டத்திலையும் வீல ஒரு தொகுதி இருக்கு, அது வேப்பனஹள்ளி. அங்கேயும் முன்னாள் அமைச்சர் அதிமுகவினுடைய துணை பொதுச் செயலாளர் KP Munusamy இப்போ சிட்டிங் எம்எல்ஏவா இருக்காரு. ஆனா அவர் லாஸ்ட் எலெக்ஷன்ல ரொம்ப கம்மியான வாக்கு வித்தியாசத்துல தான் ஜெயிச்சாரு. விழுப்புரம், அதையும் நான் சொல்லியிருக்கேன் முன்னாடியே, லக்ஷ்மணன் திமுக எம்எல்ஏ தான் அங்க இருக்காரு. சேலம் மாவட்டம் வீரபாண்டி தொகுதி, அரசியல் ரீதியாக அதுவும் ஒரு முக்கியமான தொகுதி வீரபாண்டி. அங்க இப்போ அதிமுக எம்எல்ஏ இருக்காங்க. ஸோ இப்படியாக வீல ஸ்டார்ட் ஆகக்கூடிய இத்தனை தொகுதி இருக்கு. இது எல்லாத்துலயும் அப்போ என்ன விஜய் போட்டிடுறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டா அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. ஒரு சில தொகுதிகளை நம்ம ஃபில்டர் பண்ணி சொல்லிட முடியும், இந்தந்த தொகுதிகளில் விஜய் போட்டியிட வாய்ப்பு இருக்கு. இப்போ நம்ம சென்னையில இருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். சென்னையில 3 தொகுதிகள் வருது, வேளச்சேரி, விருகம்பாக்கம், இன்னொன்னு வில்லிவாக்கம். இந்த மூன்றுல விருகம்பாக்கம் தொகுதியில விஜய் போட்டியிடுவதற்கான வாய்ப்பு இருக்கு. என்ன காரணம்? ஒண்ணு, அவருடைய வீடு இருக்கு இல்லையா, சாலிகிராமத்தில் அவர் பிறந்து வளர்ந்த அந்த சாலிகிராமம் வீடு இப்போ அது எஸ் ஏ சந்திரசேகர் அவருடைய ஆஃபீஸாக இருக்கு. எல்லாருக்குமே தெரியும், விஜய் ரசிகர்களுக்காக இருக்கட்டும், சென்னை இருக்கக்கூடியவங்களுக்கு கூட தெரியும். இப்போ விஜய் நீலாங்கரையில் இருந்தாலும் அவருடைய பூர்வீகம் சென்னையில் அவருடைய சொந்த வீடு அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் சாலிகிராமம் தான். நிறைய படங்கள்ல கூட அவருடைய வீடு வந்திருக்கு. அந்த சாலிகிராமம் ஏரியா அப்படிங்கிறது இந்த விருகம்பாக்கம் தொகுதிக்குள்ள வருது. இன்னொரு காரணம் என்ன, விருகம்பாக்கத்தில் விஜய் போட்டியிடுவதற்கு இன்னொரு காரணம் என்ன அப்படின்னா, நிறைய அங்கே வந்து சினிமாவை நம்பி இருக்கக்கூடியவர்கள், சினிமா தொழிலாளர்கள், சினிமாவில் லைட் மேனாகவோ மேக்கப் மேனாகவோ இல்லை ஸ்டண்ட் கலைஞர்களாகவோ இல்லை துணை நடிகர்களாகவோ சினிமாவில் ஒர்க் பண்ணக்கூடியவர்கள் பெருமளவுக்கு வசிக்கக்கூடிய தொகுதி அப்படின்னா விருகம்பாக்கம். இது ஒரு காரணமானா ஒரு காரணம் தான். சினிமாவிலிருந்து வரக்கூடிய ஒரு பிரபலம் அவர், இன்னைக்கு எதுவும் ஒரு முக்கியமான நட்சத்திரமாக இருக்கக்கூடிய அவர் அந்த தொகுதியில் போட்டியிடும் போது அது பேசிக்காகவே ஒரு நட்சத்திர தொகுதியாக மாறும். விளிம்பு நிலை மக்கள் ஏராளமானவர்கள் வசிக்கக்கூடிய ஒரு தொகுதியாகவும் விருகம்பாக்கம் இருக்கிறது. விஜயகாந்த் அவர்களுடைய வீடும் அங்கதான் வருது. இந்த மாதிரி நம்ம நிறைய சென்டிமெண்ட்ஸ் சொல்லலாம் கனெக்ட் பண்ணும்போது. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது விஜய் போட்டியிடுவதற்கு ஒரு சாதகமான தொகுதி. அதே நேரத்தில் டிவிகேவும் ஓரளவுக்கு அங்கே வலுவான ஒரு கட்சியாக தான் இருக்குது. விஜயோட உதவியாளராக இருக்கிற ராஜேந்திரன், முன்னாள் டிரைவர், இப்போ ராஜேந்திரன், ராஜேந்திரனுடைய மகனும் கூட இந்த விருகம்பாக்கம் தொகுதிக்கு உட்பட்ட இடத்துல தான் மாவட்ட செயலாளராக இருக்கார். இப்படி நிறைய ஃபேக்டர்ஸ் அதில் இருக்கு. ஸோ விஜய் போட்டியிடக்கூடும், இல்லை ப்ராபபிளா இந்த தொகுதியில் விஜய் போட்டியிடலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய தொகுதியில் முதன்மையான தொகுதியா விருகம்பாக்கம் இருக்கும். சென்னையில இருந்தா அது ஈஸியாகவும் இருக்கும். இப்போ அவர் வந்து ஒருவேளை வேறு மண்டலங்கள்ல தொகுதிகளை தேர்வு செய்கிற பட்சத்துல ஒரு எம்எல்ஏவாக அந்த தொகுதிக்கு அடிக்கடி போயிட்டு வர்றதுல சிக்கல் இருக்கும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தலைவர்கள் அந்த மாதிரி பண்ணுவாங்க. செல்வி ஜெயலலிதா அவர்கள் அவங்களுடைய பொலிட்டிக்கல் கெரியர்ல தென் மாவட்டங்கள்ல, வட மாவட்டங்கள்னு வேற வேற இடங்கள்ல போட்டிட்டு இருக்காங்க. ஸ்ரீரங்கம், அதே போல ஆண்டிப்பட்டி, பர்கூர், இப்படி வேற வேற இடங்கள்ல போட்டிட்டு இருந்தாலும் கூட அவங்களுடைய அந்த கடைசி 2 டேர்ம் இருக்கு இல்லையா, அது எல்லாமே வந்து ஆர்கே நகர் தான் சென்னையிலேயே. மெயினான காரணம் என்ன அப்படின்னா அந்த நேரத்தில் அவங்களுக்கு உடல்நிலை பாதிக்கப்பட்டிருந்தது. தொகுதிக்கு அடிக்கடி போறதுக்காக ரொம்ப தூரம் டிராவல் பண்றது ஒரு சிக்கலா இருக்கும்ல. என்னதான் நம்ம ஒரு ஃப்ளைட்டில் போயிட்டு அங்கேருந்து ஒரு வண்டி பிடிச்சி போனாலும் அது பயண தூரம், அந்த வயதான காலத்தில் அவங்களுக்கு அது வந்து ஒரு சிரமமாக இருக்கும். அதனால அவங்க பக்கத்தில், அது மட்டும் இல்லாமல் ஒரு தலைவராக இருக்கவங்க எல்லா ஏரியாவுக்கும் போக வேண்டியதாக இருக்கும். பெரும்பாலும் இப்போ அசம்பிளி நடக்குதுன்னா சென்னையிலேயே இருக்க வேண்டியதாக இருக்கும். அதனால சென்னைக்கு பக்கத்தில் ஒரு தொகுதின்றது ஒரு கன்வீனியன்ட்டாக ஈஸியாக இருக்குன்றதுனால நிறைய தலைவர்கள் பண்ணோம். இப்போ ஜெயலலிதா ஒரு உதாரணமாக சொன்னேன். மு.க. ஸ்டாலின் அவர்களும் பார்த்தீங்கன்னா அவருடைய பொலிட்டிக்கல் கெரியரில் அவர் போட்டியிட்ட தொகுதிகள் எல்லாமே இங்கே சென்னையில தான். ஆயிரம் விளக்கா இருக்கட்டும், இப்போ போட்டியிடக்கூடிய கொளத்தூரா இருக்கட்டும், அது சென்னையிலேயே தான் அவர் போட்டியிடுறாரு. முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் அவர்களும் அவர் சொந்த ஊர், பிறந்த ஊரான திருவாரூர்ல கடைசியில் அவர் போட்டியிட்டாலும் எம்எல்ஏவா இருந்தாலும் அதற்கு முன்பெல்லாம் நம்ம பார்த்தோம்னா பெரும்பாலும் சென்னையில இருந்தா போட்டிட்டு இருக்காரு, சேப்பாக்கம் இந்த மாதிரியான தொகுதிகளில். ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது விஜய்க்கும் ஒரு கட்சியினுடைய தலைவராக இருக்கிறதுனால சென்னையில ஒரு தொகுதின்றது அவருக்கு கன்வீனியன்ட்டாக இருக்கும். அதுவும் அவருடைய பிறந்த வீடு இருக்கக்கூடிய விருகம்பாக்கம் தொகுதி வாய்ப்பாக இருக்கும். ஆக்சுவலாக விஜய் வந்து போட்டியிடக்கூடிய தொகுதிகளில் we sentiment நம்ம சொல்லியிருந்தோம்ல, விருகம்பாக்கத்தை நான் வந்து விருகம்பாக்கம் அதிகமான வாய்ப்பு இருக்குன்னு நான் சொல்றதுக்கு இன்னொரு காரணம் என்ன அப்படின்னா, விஜய் வந்து ஒரு ஹிண்ட் ஏற்கனவே கொடுத்துட்டாரு. ஹிண்ட் கொடுத்தாரா எங்களுக்கெல்லாம் தெரியாது, உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு யோசிக்காதீங்க. ஒன்றும் இல்லை, இந்த வீடியோ பார்த்துட்டு உடனே போயிட்டு விஜயோட மாநாடு சாங் இருக்குல்ல, மதுரை மாநாட்டில் ஒரு சாங் ரிலீஸ் பண்ணாங்களே, அந்த சாங்கை பாருங்க, அந்த சாங்கோட விஷுவலையும் பாருங்க. அதுல அந்த சாங்ல ஒரு இடத்துல இந்த தமிழ்நாடு மேப் தொகுதிகளுடைய பேர்லாம் வச்சு தமிழ்நாடு மேப் மாதிரி ஒன்று ஃபார்ம் ஆகும். அதுல விஜயோட ஃபேஸும் வர மாதிரி ஒரு விஷுவல் ஒன்று பண்ணியிருப்பாங்க. அதுல நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா பல்லாவரம், அப்புறம் இன்னொரு தொகுதி, அதுக்கு அடுத்து விருகம்பாக்கம், இந்த 3 தொகுதியும் தான் அது ஸ்டார்டிங்லேயே வரும். ஆக்சுவலா நீங்க பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல தொகுதிகளுடைய வரிசை ஒரு இது வச்சிருப்பாங்க. இப்போ நம்ம எலெக்ஷன் கமிஷனுடைய அவங்களுடைய ஆர்டர் படி பார்க்கும்போது கும்மிடிப்பூண்டி தான் நம்ம ஃபர்ஸ்ட் தொகுதியா இருக்கும். தமிழ்நாட்டினுடைய முதல் தொகுதியாக கும்மிடிப்பூண்டி தொகுதி தான் வரும். இப்போ இவங்க பண்றதா இருந்தா வரிசைப்படினா அப்படி பண்ணியிருக்கலாம், இல்ல வேற ஏதாவது சென்டிமெண்ட் இருக்குனாலும் அதை பண்ணியிருக்கலாம். அதுல குறிப்பிட்டு பல்லாவரம் 2-3 இடத்துல இருக்கும். அந்த விருகம்பாக்கம் தொகுதியை மட்டும் கொஞ்சம் ஹைலைட் பண்ணி காமிச்சிருப்பாங்க. நீங்க வேணா ஃப்ரேமை ஸ்டாப் பண்ணி பாருங்க. எப்பா இதெல்லாம் ஒரு விஷயம்னு சொல்றியே, இப்படியா பண்ணுவாங்க, இதெல்லாம் இங்கேயா வந்து சொல்லுவாங்க, இதுல வேற குறியீடா அப்படின்லாம் கேட்காதீங்க. நீங்க அந்த மாநாடு சாங்லேயே பாத்தீங்கன்னா சில விஷயங்களை குறியீடு மூலமா விஜய் சொல்லியிருப்பார். ஒண்ணு, ஆணவ படுகொலைக்கு அவர் கருத்தே சொல்லலை அப்படின்னு கேட்டுட்டு இருந்தாங்க எல்லாரும். ஆனா அந்த சாங்ல ஜாதி என்னும் சாக்கடை ஓடுது அப்படின்னு ஒரு லைன் சொல்லியிருப்பாரு. அது எதுக்கு அப்படின்னு கேட்கும்போது ஜாதி இன்னைக்கு எப்படியெல்லாம் இருக்கு, அதனால என்னென்ன பாதிப்புகள் வருதுங்கிறத விஜய் இப்படி குறியீடா சொல்றாரு அப்படின்னு சொன்னாங்க. இன்னொன்னு, தூய்மை பணியாளர்கள் போராட்டத்துக்கு அவர் நேராக அங்கே போல, அவங்களெல்லாம் பனையூருக்கு வர வச்சு பார்த்தாங்க. தூய்மை பணியாளர்கள் மேலே விஜய்க்கு இவ்வளோதான் மரியாதையான்னு கேட்கும்போது அதுல ஒரு ஃப்ரேம் வச்சிருப்பாங்க, தூய்மை பணியாளர்கள்லாம் கையில டிவிகே கொடியோட நிக்கிற மாதிரி. ஸோ இப்படி சிம்பாலிக்கா தன்னுடைய ரசிகர்களுக்கு விஷயங்களை சொல்லணுன்றது தான் விஜயோட ஸ்டைல். படங்கள்லையும் சரி பாடல்கள்லையும் எப்பவுமே அப்படிதான். அண்ணன் ரெடி, போஸ்டர் ரெடி, கேம்பெயினை தொடங்கட்டுமா, இப்படி வந்து சின்ன சின்ன ரெஃபரன்ஸ் வந்து அங்கங்கே வச்சுக்கிட்டே இருந்தார். அந்த வகையில் தன்னுடைய தொண்டர்களுக்கு இந்த சாங் மூலமாவே அந்த மெசேஜை மறைமுகமாக சொல்லியிருக்காருன்னு நான் நினைக்கிறேன். விஜய் விருகம்பாக்கம் தொகுதியில் போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது அப்படிங்கிறத நீங்கள் அந்த சாங்கை போய் ஒரு முறை பாஸ் பண்ணி அந்த விருகம்பாக்கம் தொகுதி எப்படி அங்கே ப்ரொஜெக்ட் பண்ணப்பட்டிருக்கு அப்படின்னு பாருங்க. பார்த்தா கண்டிப்பாக நீங்களே இதை அக்செப்ட் பண்ணிப்பீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்ததா வேற எந்த தொகுதி விஜய் போட்டியிடுவதற்கு வாய்ப்புள்ள தொகுதி, இந்த வி சென்டிமெண்ட்டை வச்சு பார்க்கும்போது விக்கிரவாண்டி போட்டியிடுவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா வட மாவட்டங்களில் tamilaga vetri kazhagam ஒரு பலமான அமைப்பாக இருக்கிறதுன்னு சொல்றாங்க. விக்கிரவாண்டி மாநாடும் அதுக்கு ஒரு சாட்சி. அப்போ மதுரை மாநாட்டை வரலையா அப்படின்னு கேட்டால் மதுரை மாநாட்டிலையும் கூட்டம் வந்திருக்கு. இருந்தாலும் இந்த விக்கிரவாண்டியில் இருக்கக்கூடிய இருபெரும் சமூகங்கள், தலித் சமூகமாக இருக்கட்டும் அல்லது வன்னியர் சமூகமாக இருக்கட்டும், அந்த இரண்டு சமூகங்கள் மத்தியிலும் விஜய்க்கு மிகப்பெரிய ஒரு ஆதரவு அலை இருக்கிறதுன்னு அங்கேருந்து சர்வே எடுக்கிறவங்க, கருத்து கணிப்புகள், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் பார்க்கும்போது இந்த இரண்டு சமூகங்களிலும் ஒரு பெரும் ஆதரவு இருக்கிறது. அதனால விக்கிரவாண்டி மாதிரி வன்னியர்கள், தலித்துகள் கணிசமாக இருக்கக்கூடிய தொகுதி விஜய்க்கு சாதகமாக இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அந்த ஒரு தொகுதியும் விஜய் போட்டியிடக்கூடிய தொகுதியாக இருக்க அதிகமான வாய்ப்பு இருக்கிறது. அதற்கு அடுத்ததாக பார்க்கும்போது கன்னியாகுமரி மாவட்டம். இப்போ விஜய் அவர் கிறிஸ்தவர் அப்படிங்கிற அடிப்படையில் கிறிஸ்தவ மக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய தொகுதின்னு ஒரு சில தொகுதிகளை சொல்றாங்க. இப்போ கன்னியாகுமரியை பொறுத்த வரைக்கும் அங்கே ஒரு பக்கம் பிஜேபி, இன்னொரு பக்கம் காங்கிரஸ் தான் தீவிரமான ஒரு அரசியல் அப்படிங்கிறது அந்த ரெண்டு கட்சிகளுக்குள்ளதான் இருக்கு, போட்டியும் அவங்களுக்குள்ளதான் இருக்கு. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது அங்கே கிறிஸ்தவ மக்களும் அதிகமாக வசிக்கிறாங்க. விளவங்கோடு தொகுதி அவர் போட்டியிடுவதற்கு ஒரு வாய்ப்புள்ள தொகுதியாக கூட இருக்கலாம். பட் அதை வந்து விருகம்பாக்கம் விக்கிரவாண்டி அளவுக்கு பெரிய அளவுக்கு சாதகமாக இருக்குமான்னு சொல்ல முடியாது. ஏன்னா அங்கே வந்து காங்கிரஸ் பிஜேபின்னு அரசியல் இருக்கு. பெரும்பாலும் திமுகவோ இல்லை அதிமுகவோ கூட்டணி கட்சிகளுக்கு தான் அங்கே கொடுக்குறாங்க. அதனால அந்த இடத்துல எந்த அளவுக்கு அது பாசிபிலிட்டி அப்படின்னு தெரியல. வரிசைப்படுத்தி பார்க்கும்போது அது ஒரு முதன்மையான தொகுதி அப்படின்னு நம்மளால சொல்ல முடியல. அதற்கு அடுத்தபடியாக நாகை மாவட்டம் விஜய்க்கு ஒரு ஃபேவரான ஒரு மாவட்டமாகவே இருக்கும்னு சொல்றாங்க. மீனவர்கள் மத்தியிலும் விஜய்க்கு ஒரு நல்ல வரவேற்பு இருக்கு. அவர் நடிகராக இருந்தப்பவே அங்கே போய் பொதுக்கூட்டம், மீனவர்கள் பிரச்சனைகள் குரல் கொடுத்ததுன்னு சொல்லி மீனவர்களுக்கு ஒரு நம்பிக்கையான ஒரு தலைவராக விஜய் தெரியுறதுனால ஃபிஷர்மேன் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு கான்ஸ்டிடியூன்சி அவர் தேர்ந்தெடுக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. அந்த வகையில மீனவர்கள் அதிகம் இருக்கக்கூடிய பகுதி, அதே நேரத்தில் we sentiment அதெல்லாம் வச்சு கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது வேதாரண்யம் தொகுதி அவருக்கான தொகுதியாக இருக்குமான்னா கன்சிடர் பண்ணலாம். பட் போட்டியிடுவாரா? ஏன்னா அங்கே ஒரு முன்னாள் அமைச்சர் களத்தில் இருக்கார். ஒரு இயல்பான கேண்டிடேட், ஒரு நார்மல் கேண்டிடேட்டை ஃபேஸ் பண்ணுறதுக்கும் ஒரு முன்னாள் அமைச்சர்னு சொன்னால் அவங்களுடைய செல்வாக்கு அப்படிங்கிறது, அவங்களுடைய பணபலம் இதெல்லாம் பெரிய அளவுக்கு இருக்கும். ரிஸ்க் எடுப்பாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. விஜய் எந்த தொகுதிக்கு போய் நின்னாலும் அது நட்சத்திர தொகுதியாக மாறுன்றது இன்னொரு விஷயம் இருக்கலாம், அவருக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குன்னு கூட அவருடைய ஆதரவாளர்கள் பேசலாம். இருந்தாலும் ஒரு அரசியல் கட்சியாக இல்லை ஒரு தேர்தல் வியூக வகுப்பாளராக அவங்க இதெல்லாம் கால்குலேட் பண்ணுவாங்க. ஏன் ரிஸ்க் எடுக்கணும், ஜெயிச்சாலும் விஜய் வந்து பெரிய ஒரு மார்ஜினில் ஜெயிக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. ஒரு ரிஸ்க் எடுத்து ஒரு 1000 ஓட்டுல 2000 ஓட்டுல ஜெயிக்கிறதுன்றது அது ஒரு பேட் பர்செப்ஷனை கிரியேட் பண்ணும். விஜய்க்கே இந்த நிலைமையா அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதனால ஒரு பெரிய மார்ஜின்லப்பா விஜய் நின்னாருப்பா, எதிர்த்து நின்ன பல பேர் டெபாசிட் காலி, அவ்வளோ பெரிய மார்ஜின்ல ஜெயிச்சிருக்காரு, தமிழ்நாட்டிலே அவர் தான் ஹையஸ்ட் மார்ஜின் சொல்லக்கூடிய அளவுக்கு அந்த வெற்றி இருக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க இல்லையா? அப்போ அவருக்கு சாதகமான தொகுதியை தான் நிச்சயமாக ஃபைனலைஸ் பண்ணுவாங்க. அடுத்ததாக ஒருவேளை அவர் வந்து நம்ம மதுரை ஒட்டி ஏதாவது ஒரு பகுதியில் தென் மாவட்டங்கள்ல நிற்கலாம், அது நமக்கு சாதகமாக இருக்கும் அப்படின்னு யோசிச்சார் அப்படின்னா விருதுநகர் தொகுதி வாய்ப்பு இருக்கு. விருதுநகர் தொகுதி அவர் கன்சிடர் பண்ண வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. ஒருவேளை வட மாவட்டங்கள்லேயே விக்கிரவாண்டியை தவிர்த்து வேற ஆப்ஷன் என்ன அப்படின்னு யோசிச்சா விருதாச்சலம் தொகுதி. கேப்டன் விஜயகாந்த் முதன் முதலில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற தொகுதி. அதற்கு முன்பு வரை அது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கோட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. தொடர்ந்து பாமக ஜெயிச்சுக்கிட்டே இருந்த ஒரு தொகுதி. அங்க போய் நின்று விஜயகாந்த் தன்னுடைய வெற்றி கணக்கை தொடங்கினார். 2006 முதல் முறையா எம்எல்ஏ எலெக்ஷன்ல போட்டியிட்டு அவருடைய மற்ற வேட்பாளர்கள் 233 தொகுதியிலையும் தோல்வி அடைந்தாலும் அவர் போட்டியிட்ட விருதாச்சலம் தொகுதியில பெரிய வெற்றி பெற்றாரு. கேப்டன் மீது விஜய்க்கு இருக்கக்கூடிய ஒரு எமோஷனல் கனெக்ட், அபிமானம் இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அவர் தன்னை வந்து கேப்டன் விஜயகாந்தினுடைய அரசியல் தொடர்ச்சியா மக்கள் மத்தியில ப்ரொஜெக்ட் பண்ண நினைக்கிறதுனால விருதாச்சலம் அப்படிங்கிறத கன்சிடர் பண்ண வாய்ப்பு இருக்கு. அங்க நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வன்னியர் சமூகத்தினுடைய வாக்குகளும் தலித் சமூகத்தின் வாக்குகளும் விஜய்க்கு சாதகமா இருக்கும்னு சொல்றதுனால விருதாச்சலம் தொகுதியை கூட அவர் தேர்வு செய்யலாம். அதே நேரத்துல அவர் விருதாச்சலத்தை தேர்வு செஞ்சா வேறொரு சிக்கலும் இருக்கு. கடந்த முறையே அங்க பிரேமலதா விஜயகாந்த் போட்டிட்டாங்க. ஒருவேளை அது அவங்க தொகுதி அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்ல அவங்க இருப்பாங்க. கேப்டன் போட்டியிட்ட தொகுதியில மீண்டும் போட்டியிடணும்னு நினைச்சாங்கன்னா அது தேமுதிகவுக்கும் தவெகவுக்கும் போட்டியாக மாறும். இல்ல விஜயகாந்த் தொகுதியில இவர் ஏன் போய் நிற்கிறாரு, தேமுதிக எதிர்க்கிறாரா அப்படின்னு மாற வாய்ப்பு இருக்கு. அதனால இந்த விஷயங்களெல்லாம் அனலைஸ் பண்ணி ஒருவேளை தேமுதிகவே இந்த கூட்டணிக்கு வருதுன்னா அப்ப கூட விஜய் நிப்பாரா, இல்ல அதை பிரேமலதாவுக்கோ அல்லது விஜய பிரபாகரனுக்கோ விட்டு தருவாரா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் இருக்கு. பட் விருதாச்சலமும் அவங்க கன்சிடர் பண்ணக்கூடிய ஒரு தொகுதியாக இருக்க வாய்ப்பு இருக்கிறது. ஏறத்தாழ ஒரு 20 தொகுதிகள் இருந்தாலும் நான் சொன்ன இந்த 5 தொகுதிகள் தான் விஜய் கன்சிடர் பண்ணக்கூடிய தொகுதிகளாக இருக்க வாய்ப்பு இருக்கு. அரசியல் ரீதியாகவும் சரி, சமூக ரீதியாக அவருக்கு வெற்றி வாய்ப்பு அதிகம் இருக்கக்கூடிய தொகுதின்னு அப்படிங்கிற அடிப்படையில பார்க்கும்போது இந்த தொகுதிகள் தான். மற்றபடி புதுக்கோட்டை விராலிமலையோ அல்லது வேப்பனஹள்ளி போன்ற ஏற்கனவே ஹெவி வெயிட்ஸ் இருக்கக்கூடிய தொகுதியை அவங்க கன்சிடர் பண்ண மாட்டாங்க. அது வந்து ஒரு புத்திசாலித்தனமான முடிவாக தான் இருக்கும். நேரடியாக போயிட்டு சேப்பாக்கம் தொகுதியிலேயோ அல்லது கொளத்தூர் தொகுதியிலேயும் விஜய் போட்டியிட வாய்ப்பு இல்லை. அதையும் நம்ம ஆரம்பத்திலேயே சொல்லியிருந்தோம். அண்டு வேற எந்த மாதிரியான களத்தை அவர் தேர்வு செய்ய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது விளிம்பு நிலை மக்கள் அதிகம் இருக்கக்கூடிய ஒரு தொகுதியை தான் அவர் கண்டிப்பாக கன்சிடர் பண்ணுவார். இப்போ அவர் சமூகமான, இப்போ அவர் ஒரு கிறிஸ்தவராக இருக்கிறதுனாலேயே கிறிஸ்தவ மக்கள் அதிகம் இருக்கக்கூடிய தொகுதியை நிச்சயமாக அவர் தேர்வு செய்ய மாட்டார்னு சொல்றாங்க. அவர் எந்த தொகுதியில் நின்னாலும் ஜெயிப்பார். அவர் ஜாதி மதங்களுக்கு அப்பாற்பட்டவர். அதனால அவருக்கு அந்த மாதிரியான ஒரு குறுகிய எண்ணமோ குறுகிய பார்வையோ இருக்க வாய்ப்பில்லைன்னு அவருடைய ஆதரவாளர்கள் சொல்றாங்க. நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இப்போ நான் சொன்ன தகவல்கள் எல்லாமே ஒரு அனாலிசிஸ்ல சொன்னது தான். நம்மளுடைய ஒரு அரசியல் ரீதியாக நமக்கு ஒரு பார்வை இருக்கும்ல, ஒவ்வொரு தொகுதிக்கும் எந்த மாதிரியான செல்வாக்கு இருக்கிறது, எந்த இடத்துல யார் போட்டியிடுவாங்க அப்படிங்கிற பேஸ் பண்ணி பார்த்தோம். அதுல We sentiment விஜய்க்கு இருக்கிறதுனால இந்த தொகுதிகள் எல்லாம் போட்டியிட வாய்ப்பு இருக்குன்னு சொன்னோம். ஆனால் இதை தாண்டி we sentiment இல்லாமல் வேற ஏதாவது நான் சொன்ன மாதிரி விளிம்பு நிலை மக்கள் அதிகம் இருக்கக்கூடிய இல்லை மீனவர்கள் அதிகம் வசிக்கக்கூடிய ஒரு தொகுதியை கூட அவர் தேர்வு செய்யலாம். அப்படி தேர்வு செய்கிற பட்சத்தில் அங்கே அவர் போட்டியிட போறாரு. ஒருவேளை 2 தொகுதிகளில் அவர் போட்டியிடவும் வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. இப்போ ஜெயலலிதா அவர்கள்லாம் பார்த்தோம் அப்படின்னா தொடக்கத்தில் அந்த மாதிரி போட்டிட்டு இருக்காங்க. அந்த அடிப்படையில் இப்போ ராகுல் காந்தி கூட வயநாடு தொகுதியிலையும் போட்டிட்டாரு, ரேபரேலி தொகுதியிலையும் போட்டிட்டாரு. ஜெயிச்சதுக்கு அப்புறம் ஏதாவது ஒரு தொகுதியில ரிசைன் பண்ணிடுவாங்க, ஒரு தொகுதியில மட்டும் எம்எல்ஏவா இருப்பாங்க. அந்த மாதிரி விஜய் 2 தொகுதிகளை தேர்வு செய்யவும் வாய்ப்பு இருக்கு. சேஃபர் சைடுக்கு ஒரு சென்னையில ஒரு தொகுதியை சூஸ் பண்ணுவோம், இன்னொன்று நம்ம வட மாவட்டங்களையோ இல்லை தென் மாவட்டங்களையோ சூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஐடியாலையும் விஜய் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்னும் கொஞ்சம் தேர்தலுக்கான அந்த நாட்கள் நெருங்க நெருங்க அந்த கிளாரிட்டி அப்படிங்கிறது நல்லாவே தெரிய வரும். இப்போ நம்ம சொன்னது வந்து அனாலிட்டிக்கல் அடிப்படையில் அப்படிங்கிறதையும் நான் சொல்லியிருந்தேன் இல்லையா? உங்களுடைய கருத்து என்ன? உங்களுடைய பார்வையில் விஜய் எந்த தொகுதியில் போட்டியிடுவார், எங்கே போட்டியிட்டால் அவருக்கான வெற்றி எளிதாக இருக்கும், பிரம்மாண்டமாக இருக்கும் அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.